ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, எதுல கவனமா இருக்கணும், எதுல தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னிராசினியர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னவெல்லாம் கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தா, அப்பாடி அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. தலைக்கு மேல இருந்த கேதுவை அடிச்சு அந்த பக்கம் ஓரம் தள்ளியாச்சு, பன்னெண்டாம் இடத்துக்கு அமுச்சு விட்டாச்சு. ஏழுல இருந்து ராகு கொடுத்த குடைச்சல் எல்லாம் ஆறாம் இடத்திற்கு தள்ளியாச்சு. வேற என்ன வேணும்? காரிய வெற்றி. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, கனவுகள் பலித்தமாக போகுது, காரிய வெற்றி கிடைக்க போகிறது, பெரிய இடத்து மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்க போகிறது, பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்க போகுது, நிறைய விருதுகள் வாங்க போறீங்க, தொழிலில் மேன்மை கிடைக்க போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, இடமாற்றம் நிகழப் போகிறது, மனமாற்றம் நிகழப் போகிறது. இதுவரைக்கும் தடையா இருந்த ஒவ்வொரு விஷயமும் டக்கு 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 நிவர்த்தியாக போகுது. கெத்தா இருக்க போறீங்க கன்னிராசிக்காரங்க. எப்ப நம்ம கெத்தா இருப்போம்? நம்மளுக்கு எல்லாம் கிடைச்சாதானே கெத்தா இருப்போம். அப்ப எல்லாத்தையும் கொடுப்பதற்கு கிரகங்கள் தயாராக இருக்கிறது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பட்ட அத்துணை கஷ்டத்திலிருந்தும் ஒரு பெரிய விமோச்சன காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். என்னதான் கண்டக சனியாக இருந்தாலும், என்னதான் சனி ஏழுல உட்காந்து உங்களை தான் பார்ப்பேன்னு அடம் பிடிச்சாலும், என்னதான் பத்துல போய் குரு உட்காந்து உங்களுடைய வேலைக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாலும், ஆறில் ராகுவும் பனிரெண்டில் கேதுவும் உங்களுடைய அத்துணை விதமான விஷயங்களுக்கும் ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போய் விடுவதற்கான வேலைகளை செய்ய போகிறார்கள். எல்லாம் ஓகே, எதுல கவனமா இருக்கணும்? ஆறுல ராகு வராரு, ஓகே. ஆறில் ராகு வந்தால் என்ன ஆகும்? எல்லாமே விரிவடையுமா? ஆசைகள் எல்லாம் விரிவடையும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் தவிடுபடியாகும். கடன் பிரச்சனை ஓயும். முதல்ல இது வரைக்கும் பத்து இடத்துக்கு நீங்க போய் அலையோ அல அலைஞ்சவங்களாம் உங்க வீடு தேடி வந்து இந்தா இந்தான்னு கொடுப்பாங்க. ஏன் என் கூட பேச மாட்டேன்னு சண்டை போடுவாங்க. ஜனவசியம் உண்டாகும். கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்க போகுது. எதுல கவனமா இருக்கணும்? அம்மா அப்பாவோட உடல்நிலையில் கவனம். பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல போய் கேது உட்கார்றதுன்றது சூப்பருங்க. கேதுனாலே தடை, விரயம் வந்து தடை செய்யப்படும்னாலே பெரிய விஷயம் தானே. வேற என்ன வேணும்? விரயம் அங்க தடையாயிடும். அப்ப என்ன ஆகும்? காசு வரணும்ல. காசு வந்தால் தானே விரயம் தடையாகும். அப்ப அந்த இடத்துல அது நடக்க போகுது. அப்பா அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூவை கிரியேட் பண்ணி கொடுப்பாரு கேது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பத்தாவதுக்கு சனியுடைய ஏழாம் பார்வை வேற. ஸ்பௌஸோட உடல்நிலையில் கண்டிப்பாக அக்கறை தேவை, ஆரோக்கியம் தேவை. நிறைய புனித யாத்திரைக்கு போயிட்டு வரதுக்கான நேரம், நிறைய கோவில் குளத்துக்கு போயிட்டு வரதுக்கான நேரம், நிறைய நீர்நிலை சாரி நிறைய நீர்நிலைகள் சார்ந்த இடத்திற்கு போவதற்கான அமைப்பு எல்லாம் நடக்க போகுது. நிறைய பேர் இந்த தடவை பாருங்களேன், சும்மாவாவது போய் டாக்டர்கிட்ட போயிட்டு ஒண்ணுக்கு மூணு டாக்டர் இந்த தடவை பார்ப்பீங்க, பார்த்து ஒரு டெஸ்ட் பண்ணிட்டு வருவீங்க. அதெல்லாம் நடக்க போகுது.
மருத்துவ விரயம் அப்படின்றது இருக்க போகுது. அது அவாய்ட் பண்ண முடியுமானா அது வாய்ப்பு இல்லை ராஜான்னு தான் சொல்லணும். உண்மையை உண்மையே சொல்லணும்னா கொஞ்சம் மருத்துவ விரயம் அதிகரிக்க போகிறது. ஆனா ஒண்ணு, மனசு நிம்மதியாயிடும். இது வரைக்கும் கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு தவிச்சிட்டு இருந்த அத்துணை கன்னிராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை டக்கு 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 நிவர்த்தி ஆக போகுது. உங்க வீட்டுல கல்யாணம் நடக்க போகுது. குவா குவா சத்தம் கேட்கும். இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை, வேற என்ன வேணும்? குடும்பத்துக்குள்ள காசு வரப்போகுது, குடும்பம் விருத்தியாக போகிறது. இது வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காத உங்களுடைய துணை அல்லது துணைவியார் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்க போகிறது. காதல் இனிக்க போகிறது. கன்னிராசிக்காரங்களுக்கு நான் எடுத்தோன்னே ஒரே வார்த்தை சொன்னேன், கனவுகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டத்துல தான் இருக்கீங்க, கவலையே படாதீங்க அப்படின்னு. கோடி கோடியா கொடுப்பதற்கு சனி ரெடியா இருக்காரு. என்னதான் அஷ்டம சனியாகவே இருந்தாலுமே கிட்டத்தட்ட நாலு கிரகங்கள் உங்களையே பார்த்து பார்வை செய்யுது. இந்த வருடம் விசுவாச வருடம் ஆரம்பிக்கும் போதே வந்து பதினோராம் அதிபதி, சாரி இது மட்டும் டெலிட் பண்ணிடுங்க, பன்னிரெண்டாம் அதிபதி உச்சத்துல இருக்காரு. அதனால கொஞ்சம் பன்னிரெண்டாம் இடம்னாலே இன்வெஸ்ட்மெண்ட், பதினெண்டாம் இடம்னாலே அயல்நாட்டு டிராவல், பன்னிரெண்டாம் இடம்னாலே ரகசியமா இருக்குது. ரகசியம் பரம ரகசியமாக இருக்கட்டும். யார்கிட்டயும் உங்க ரகசியத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். நிறைய பேருக்கு வந்து உண்மையான நிலவரங்கள் தெரிவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. மூடி மறைக்கப்பட்ட அத்துணை விஷயங்களும் தோண்டி வெளியில எடுத்து கொண்டு வந்து கொடுப்பதற்கான நேரம்லாம் இருக்கு. மதிப்பு இழப்பது மாதிரியே சொந்த தொழில் பண்ண போறீங்க. ஒரு வேலை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னொரு வேலைக்கு வந்து ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போறீங்க. இதெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கிடைக்க போகுது. நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்ண போறீங்க, அதன் மூலமாக ஒரு வாய்ப்பு. எதுல கவனமா இருக்கணும்? தொழில் பத்துல வந்து குரு உட்கார்றாருன்றனால தொழில் மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. சின்ன சின்ன அலைச்சல், தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ். கேது வந்து பன்னெண்டு போது தூக்கத்தை கெடுப்பார். அது தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது. ஆன்லைன் ஷாப்பிங் தான் பண்ணுவேன்னு அடம் பிடிச்சி நிறைய கிராஃப்ட்ல போட்டு வச்சு ஒரு வேலையும் பண்ணாம இருக்கிறது, இதெல்லாம் நடக்க போகுது. ஐநூறு ரூபா தானே அப்படின்னு பார்க்கும்போது போடுவீங்க, அப்புறம் ஐநூறு ரூபாய்க்கு நான் வாங்கணுமா அப்படின்னு அதை டெலிட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி கால விரயம் ஏற்பட போகிறது. காலம் பொன் போன்றது இல்லையா? அதனால அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் தூக்கி போட்டு டக்கு டக்கு டக்குன்னு உங்களுடைய வேலையை நோக்கி ஓடக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக காரிய வெற்றி தான் அடைவீர்கள். இல்லை அப்படின்னா மறுபடியும் முதல்ல இருந்து மாமா புரோட்டா சாப்பிட்றேன்ற மாதிரி ஆயிடும். இதை மட்டும் டெலிட் பண்ணுங்க. மறுபடியும் முதல்ல இருந்துன்ற மாதிரி புரோட்டா சாப்பிட்ற மாதிரி ஆயிடும். பார்த்து நடந்துக்கோங்க கன்னிராசிக்காரர்கள். கண்டிப்பாக உடல்நிலையில் கவனம் தேவை. வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கவனம் தேவை. நீங்க பெண்களாக இருந்தால் கொஞ்சம் பெண் மருத்துவரை சந்திப்பதற்கான சூழல்லாம் கிரியேட் ஆகும், அதை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பிசிஓடி ப்ராப்ளம், கொஞ்சம் வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதெல்லாம் கொஞ்சம் நிகழும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. தொற்று நோயில கவனமா இருங்க. ஸ்கின் அலர்ஜி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதுல கவனமா இருங்க. மற்றபடி எல்லாமே சூப்பருங்க, எல்லாமே நல்லா இருக்க போது. மருத்துவ விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக காரிய வெற்றி உறுதி. மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.
உங்களுக்கு மட்டும் ஒரு சீக்ரெட் சொல்லி தரேன். எங்கேயாவது உங்க வீட்டு பக்கத்துலயோ இல்லை நீங்க பாக்குற இடத்துலயோ கனகவள்ளி தாயார் இருக்காளான்னு பாருங்க. அவளை போய் பிடிச்சுக்கோங்க. கனகம் அப்படின்னாலே வந்து குருன்னு அர்த்தம். கனக கனக புஷ்பராக யாரோடது? குருவுடையது. இப்ப கனகவள்ளி தாயார் இருக்கக்கூடிய சந்நிதிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக செல்வ வளத்தில் உச்சத்தில் இருப்பீர்கள். கனகவள்ளி தாயார் வழிபாடு உங்களுக்கு கோடிகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறது. அதை புடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்குது. லட்சுமி குபேர வழிபாடுலாம் பண்ணுங்க. நீங்களாச்சு நம்ம கடவுளாச்சு, எந்த மந்திரமும் வேணாம். நிறைய காயின் கை நிறைய எடுத்துக்கோங்க. அந்த கை நிறைய இருக்கக்கூடிய காயின்ல உங்களுடைய மகாலட்சுமி இருக்காதா நீங்க நினைச்சுக்கோங்க. ஒரு தீபத்தின் முன்னாடி அந்த காயினை போட்டு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க. இல்லாட்டி லட்சுமி அஷ்டோத்திரம் நூத்தி எட்டு அஷ்டோத்திரம் யூடியூப்ல வரும், ஏழு நிமிஷம் தான். அந்த மந்திரத்தை சொல்லி அந்த காயினால கை நிறைய காயின் அள்ளி போட்டு அந்த விளக்குக்கு பூஜை பண்ணுங்க. செல்வ வளத்தின் உச்சத்தில் தான் இருப்பீர்கள். இந்த தடவை உங்களுக்கு எல்லா கிரகங்களும் பணத்தை கொடுப்பதற்கான நிலையில் தான் இருக்கிறார்கள். நிறைய பேருக்கு ஸ்கூலு, காலேஜ், அட்மினிஸ்ட்ரேஷன் இதுலலாம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. சூப்பரா இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. காரிய வெற்றி தான், கவலையே பட வேண்டாம்.